ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்த அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
கடகலக்கண கடகராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தியா என்ற பதிவு தானே. இது பதிவானது ஒரு லக்கணத்தை எண்ணி வர நாலாம் பாகமான நாலாம் ராசி என்ன துலாம் ராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? துலாம் ராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுக்கு புத்திநாதனாக கேது பகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்கப்படாத அந்த பதிவாகும். இந்த பதிவு நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் நம்ம தெரிஞ்சுன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு ஜனகால ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் நவாஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அப்போ ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 12 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த 12 கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் லான் போட்டுக்கிறது தான் உங்களுக்கு லக்கணம். ஓகேங்களா? அதை ஒன்றாவது பாவகம். அப்போ அதிலேருந்து நீங்கள் எண்ணி வர 1 2 3 4 எண்ணி வர அது நாலாம் பாவத்தோட பதிவு தான் அந்த பதிவு. ஓகேங்களா? இது மாதிரி நம்ம பதிவு பார்க்கும்போது நீங்கள் வரிசை இந்த மாதிரி எண்ணி நீங்கள் பதிவு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நட்சத்திர சாரத்தை நம்ம எப்படி பார்த்து நீங்கள் பலன் தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ராசி கட்டத்துக்கு முன் பேஜில் பின் பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சூரியன் சந்திரன் செவன் கிரகத்தை போட்டிருப்பாங்க. அது கிரகத்துக்கு நேரம் நட்சத்திர சாரத்தை போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த நட்சத்திர சாரத்து வாயிலாக தான் அந்த பதிவாகும். ஓகேங்களா? அதை புரிஞ்சு இந்த பதிவு பார்க்கும்போது சிறப்பாக உங்களுக்கு பலன் 100% உங்களுக்கு பதிவு புரியும். ஓகேங்களா? அப்போ அது வந்து பதிவானது பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் கடகலக்கணம் கடகராசி பதிவு பார்க்கணுமான்னு கேட்டிங்கனாக்கா அப்படி கிடையாதுங்க. கடகலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியும் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தி நடக்குமானால் கட்டாயமாக லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே அட்ரஸ் பண்ணி நீ பலனை பார்த்துக்கலாம், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு 7 கோடி 8 கோடி சனி திசைங்க. ஓகேங்களா? அப்போ சனி திசையில் கேது புத்தி அப்போ வந்து எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசையானது 19 ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். சனி திசையில் கேது புத்தியான கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு வருடமும் ஒரு மாதமும் 9 நாட்களும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர நான்காம் ராசி நான்காம் பாதமான துலாம் ராசி இன்னும் நட்சத்திரம் பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? சித்திரை 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும், சுவாதி 1 2 3 4 பாதம் இருக்கும், விசாகம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு சித்திரை சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய கேது பகவான் இப்போ பயணித்து என்ன பண்ணலாம் பார்ப்போம். ஓகேங்களா? இதாவது 4 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 5 10 சம்மந்தப்பட்டு அவங்க கேது பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தடை தாமதம் கொடுப்பாங்க. அதாவது நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த எலக்ட்ரிஷனு. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிஷனாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒன்று கற்றுக்குவோம், இல்லைன்னா வீட்டுக்கு ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுவோம். ஒரு அப்போ தான் வந்து ரொம்ப நாளாக ஒயரிங் வேலை பண்ணாமல் இந்த டைமில் ஒயரிங் வேலை பண்ணுவோங்க. அப்போ அந்த மாதிரி காரத்துவத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா தாயார் வழி பாவ தோஷம், கர்ம தோஷம் இதெல்லாம் நம்ம காலகட்டங்களில் நம்மளுக்கு கழிக்கிறதுக்கு உண்டான ஒரு பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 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 குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் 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 முடக்கடியாக ஒரு சூழ்நிலை வரும். அப்போ தொழில் கொஞ்சம் முடக்கடி வரும். அப்போ இதெல்லாம் எப்படி வரக்கூடாது, எப்படி இங்கே வருதுன்னு கேட்டிங்கனாக்கா அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நெருப்பு சம்மந்தப்பட்டது, முடி சம்மந்தப்பட்டது, நூல் சம்மந்தப்பட்டது, அந்த பஞ்சு நூல் சம்மந்தப்பட்டது, இயற்கை வளம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்பு இருக்காதுங்க. அப்போ இந்த மாதிரி அதாவது கேது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சித்திரை சாதன்னு பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது சிலருக்கு குலதெய்வமே முருகனாக இருந்துட்டு பிரச்சனை இல்லைங்க. அப்போ முருகர் மற்ற இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக முருகர் கோயிலுக்கு போய் நீ தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அது எந்த மாதிரி கோயிலுக்கு போகணும்? உங்களோட பூர்வீக ஊரில் உள்ள முருகன் கோயிலுக்கு போனால் ரொம்ப சிறப்புங்க. ஓகேங்களா? இல்லைன்னா குழந்தைங்கள் பகுதியில் இருக்க முருகன் ஆலயத்துக்கு போகிறது நல்லதுங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி போய் நீங்கள் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு சிறப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாம், டைம் இல்லை, அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து வந்து சுவாதி சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ சுவாதி சாரத்தில் அப்போ ராகோட சாரத்தில் போய் கேது உட்கார்றார். ஓகேங்களா? அப்போ 4 சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறாரு, கேது சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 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 வேகமாக இருக்கிறப்ப முடக்கடி ஆகிடும், முடக்கடி ஆகிறப்ப வேகத்தை காட்டும். அப்போ அந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்மளுக்கு பாயிண்ட்டை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உடம்பு நம்ம தாயாருக்கு உடம்பு சரியில்லை, நம்மளுக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு மாற்றுக்கட்டாக இருக்குதுன்னு சொல்லி நம்மளுக்கு என்ன கொடுக்குங்க? நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வைப்ரேஷன் கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நான் பின்னி சூனி பண்ணுறேன், ஏவல் பண்ணுறேன், எனக்கு அதாயிடுச்சு இதாயிடுச்சு, இருண்டதெல்லாம் கண்டு பேயா நினைக்கிறதும், இருண்டதை கண்டு பயப்படுறதும், நம்ம புரியாத புதிதாக இருக்கிறதும், ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எந்த நேரம் நம்ம வேகமாக இருக்கிறோம், எந்த நேரம் முடங்கி போகிறோங்கிறது தெரியாத புரியாத புதிதாக இருக்கக்கூடிய பாயிண்ட்டை பேர் கொடுப்பாங்க, ஓகேங்களா? அப்போ மன சஞ்சலமாகும், உடம்பு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் போல் ஒரு நாள் இருக்காது. இந்த மாதிரி பாயிண்ட்டை போல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாம் இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அதாவது இந்த அதாவது நீங்கள் இந்த அதாவது முருகர் ஆலயம், அதாவது பார்த்தீங்கன்னா முருகர் மலை மேலே உள்ள முருகர் ஆலயத்தை கும்பிடுங்க, ஓகேங்களா? அப்போ கீழே வந்து கடை வீதி இருக்கணும், மேலே வந்து முருகர் மலை மேலே முருகர் உள்ள ஆலயத்தில் ராகுகதி விநாயகரை கும்பிட்டு முருகரை கும்பிடும் போது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்பு இருக்காதுங்க, ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போனால் அடுத்த சாரத்தை போகலாங்க. அடுத்த சாரம் நாங்கள் என்ன இருக்குது, விசாக சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ இந்த விசாக சாரத்தை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய புத்தின கேது பகவான் இருந்து பயணிச்சு என்ன பலன் கொடுப்பார். அப்போ விசாக சாரம் பார்த்தீங்கன்னாக்கா 6 கோடி 9 கோடி சாரம், ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 சம்மந்தப்பட்டது, 6 9 சம்மந்தப்பட்டு மேலே வந்து கேது சம்மந்தப்படுறாரு, ஓகேங்களா? இருந்து புத்தி நடத்துறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது ஆன்மீகத்துக்கு உண்டான பயணத்தை கொடுப்பாங்க. அப்போ தேவையில்ல கடன் ஏற்படுத்துவாங்க, ஓகேங்களா? அப்போ தந்தைக்கு உண்டான கடன் வாங்குறது, செலவு பண்ணுறதுக்கு, அப்போ வளர்ப்பு தாய்க்கு வாங்குறது, தாய் மாமனுக்கு வாங்குறது, வீட்டுக்கு வாங்குறது, தன்னோட படப்புக்கு வாங்குறது, நம்மளோட சுகசாலத்துக்கு வாங்குறது, நம்ம உடல் நலனுக்கு வாங்குறது, ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கே போய் கடன் கேட்டால் இந்த மாதிரி சாரத்தில் நடத்தும் போது கடன் கிடச்சிரும், ஓகேங்களா? அப்போ கடன் கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த கடன் கட்ட தான் முடியாது, ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள்ல இந்த மாதிரி சாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன பண்ணணும்னாக்கா கட்டாயமாக போய் மலை மேலே இருக்கிற ஒரு கோயிலுக்கு போய் நம்ம மொட்டை அடிச்சிடணும், முடிவு தானம் கொடுத்துடணும், ஓகேங்களா? அப்போ இந்த கடன் வாங்குற சூழ்நிலை வருதுங்களா? ஒரு கும்பாபிஷேகம் தூரமாக இருக்கிற ஒரு கோயிலுக்கு, ஒரு தண்ணி தாண்டி இருக்கிற தண்ணி மேலே இருக்கிற கோயிலுக்கு, தண்ணி தாண்டி இருக்கிற ஆலயத்தை கொண்டு போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நம்ம டொனேஷன் பண்ணிட்டு வந்துடணும். ஒரு அன்னதானத்துக்கோ கோயிலுக்கு திருப்பணிக்கோ ஏதோ நம்ம டொனேஷன் பண்ணிட்டு வந்தோம்னாக்கா நம்மளுக்கு பெருசாக பாதிக்காதுங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா கடன், நோய், வம்பு வழக்கு வீணாக வந்து நம்ம எப்படி போகுதுன்னு தெரியாத போயிட்டு இருக்கோம், ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. இது ஒரு 15 பேர் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.